வணக்கங்க. கும்பகோணம் ஸ்பெஷல் ரவா தோசை ஹோட்டலில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி செய்யலாம் வாங்க. இதோட மெஷர்மெண்ட்டை நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கப்பை எடுத்துக்கோங்க. இதை மாதிரி உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி கப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இதால் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். நான் 10 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ரவையை வந்து ஊற வச்சுருங்க. இது வந்து ஹோட்டலில் செய்யக்கூடிய ரவா தோசை ரெசிபி. ஒரு கப் ரவைக்கு வந்து 2 கப்பு வந்து மைதா மாவு, ஒரு 3 கப்பு வந்து அரிசி மாவு. ஒரு கப் ரவை, 2 கப் மைதா, 3 கப் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு. 3 கப் அரிசி மாவு சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் வந்து ரவை எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு வந்து எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இருந்ததுன்னா அதை ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா எந்த ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் முந்திரி, இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ண கேரட், பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகாய். நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் கப்பால் வந்து ரவை எடுத்தீங்களோ அதே மெஷர்மெண்ட் கப்பால் வந்து 10 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஏற்கனவே நான் வந்து ரவாவுக்கு வந்து 3 கப் தண்ணி சேர்த்து தான் வந்து ஊற வச்சுருக்கேன் நான். அதனால் மீதி இருக்கக்கூடிய தண்ணியை 7 கப் தண்ணியை வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீதி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு மீதி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் உப்பை மட்டும் கம்மியான அளவில் சேருங்க. உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக போயிடுச்சுனாக்கா அந்த டிஷ்ஷை வந்து வாயிலே வைக்க முடியாது. அதனால் வந்து கம்மியாக உப்பு சேருங்க. திட்டமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு பத்தலைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மீதி இருக்கிற தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துக்கலாம்.
உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ சம்மர் சீசன் இல்லைங்களா, வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வெளியில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாகிடும். வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஃபேஸ் வந்து டல்லாக இருந்தாலும் சரி, சூப்பராக ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கருப்பு உளுந்தை வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தோலோடு இருக்கக்கூடிய உளுந்து நான் சொல்கிறேன். அதை வந்து வறுக்குன்னா அதை வந்து சூடு பண்ணணும். நல்ல பவுடராக ஆக்கிறதுக்காக நம்ம சூடு பண்ணணும். டீப் ஃப்ரைலாம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு வந்து நல்ல கடையை சூடு பண்ணிவிட்டு அந்த கருப்பு உளுந்தை வந்து அதில் போட்டுட்டு அந்த நல்லா வந்து பவுடர் ஆகிற அளவுக்கு அதை நீங்கள் வந்து அந்த உளுந்தை வந்து சூடு பண்ணிக்கிட்டால் போதும். சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த உளுந்து கை வச்சு பாருங்கள். உளுந்து வந்து சூடு வந்து அடங்கினதுக்கப்புறம் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஃபைன் பவுடராக வந்து போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பவுடரை ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு பசும்பால், காய்ச்சாத பசும்பால், அந்த பசும்பாலை வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஸ்பூன் வந்து அந்த பவுடரை போட்டு பசும்பாலை அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஃபேஸை வந்து நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண அந்த ஃபேஸில் இந்த பேக்கை வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழித்து வச்சுருந்து சும்மா நல்லா வந்து ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அதை யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. டல்லாக இருக்கிற ஃபேஸ் வந்து சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். சூப்பராக நமக்கு வந்து ரவா தோசை வந்து மிக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே செய்யலாம். இதை நம்ம வந்து வெயிட் பண்ணணும், இது வந்து ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் வச்சுருக்கணும் அப்படிலாம் கிடையாது. ரவாவை நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுட்டோம். அதனால் வந்து உடனே வந்து இதை நம்ம செஞ்சிடலாம். ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து சூடாகக்கூடாது. மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் ஹையாக வச்சுங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த ரவா தோசை மிக்ஸை வந்து இது தண்ணியாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ரவுண்டாக வந்து ஊற்றிக்கோங்க. ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தவாவாக வச்சுருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அதனால் நம்ம பெரிய தோசையாக மெல்லிசாக ஊற்றலாம். உங்ககிட்ட அந்த மாதிரி தவா வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும்ல, அந்த ஷேப்பில் அந்த தவா இருந்ததுனாக்கா ஊற்றுங்க. இது நார்மல் தோசை வந்து வேகிற அளவை விட கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு தான் வேகும். நல்லா வந்து ரோஸ்ட்டாக வேக வைங்க. நீங்கள் வந்து அந்த ஹோட்டலில் யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய தவாவாக இருந்தாக்கா ஒரு சைடு சிங்கிள் சைடு மெல்லிசாக ஊற்றி நீங்கள் எடுத்தால் போதும். நம்ம வந்து இது வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்னதில் நம்ம செய்கிறதுனால ரெண்டு சைடு வந்துட்டு இதை வந்து வேக போடுங்க. நல்லா கீழே வந்து செவந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போடுங்க.
அவ்வளோதான், சூப்பரான கும்பகோணம் ஸ்டைல் ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் வந்து செய்யலாம். ஒரு மூடி தேங்காய், ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, ஒரு துண்டு வந்து இஞ்சி, ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலையை லைட்டாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கக்கூடாது, நம்ம வறுத்த கடலை இருக்கும்ல அதை மாதிரி வறுக்காமல் லைட்டாக வறுத்த பச்சை வேர்க்கடலை ஒரு கைப்பிடி. இதுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றி கெட்டியாக அந்த சட்னி அரைச்சிக்கோங்க. இது மாதிரி வந்து கட்டியாக வந்து இந்த சட்னி வந்து அரைச்சிக்கோங்க. இதை தாளிக்கெல்லாம் தேவையில்லை. உண்மையாக சொல்கிறேங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நான் வீடியோவுக்காக எடுத்த தோசையை டேஸ்ட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு 3 தோசையை வந்து சட்னி இல்லாமலே வந்து சாப்பிட்டுட்டேன். அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ இந்த சட்னியோடு, அது இந்த சட்னியோடு வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் நிச்சயமாக இந்த தோசையை வந்து இந்த ரவா தோசையை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்களாவே வந்து வாலண்டரியாக வந்து போஸ்ட் பண்ணுவீங்க. எல்லா வீடியோஸ்லேயும் வந்து கமெண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து கமெண்ட் போடுவீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க, நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இதை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks.